வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மங்கம்மாள் சாலை ஹவுசிங் போர்டுக்கு அப்படியே பேக் சைடில் மெயின் ரோட்டுக்கு மேலேயே ஒரு பதினோரு சென்ட் காலி இடம் சூப்பரான முகப்போட சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தென்காசி ஹவுசிங் போர்டு இது. இந்த ஹவுசிங் போர்டுக்கு அப்படியே பேக் சைடில் இந்த ரோடு அப்படியே கனெக்ட் ஆகும். அந்த ரோட்டில் மங்கம்மாள் சாலை ரோட்டில் welcome நகர் இது. கரெக்டாக ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடி உள்ள welcome நகர் ஹவுசிங் போர்டே தான். இதில் அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா ரோடு இருக்குது. இது வந்து மங்கம்மாள் சாலை ரோடு. இது கரெக்டாக தென்காசி ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஆய்க்குடி ரோட்லேயும் நல்லமணி யாதவ் காலேஜ் ரோட்டுக்கும் கனெக்ட் ஆகும் மங்கம்மாள் சாலை. இந்த மங்கம்மாள் சாலையிலேயே ரோட்டுக்கு மேலே இந்த ஹவுசிங் போர்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான இடம், ஒரு பதினோரு சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பர் இடம் ரோட்டு மேலேயே வந்துடுது. இன்றைக்கி அந்த ஏரியா ஃபுல்லாகவே டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இந்த ஏரியாலாம் கோட்ரஸு கோர்ட்டு எல்லாமே வருது, சேங்ஷன் ஆகிருக்கு. நீங்கள் விசாரிச்சுக்கலாம். பொதுவாக நம்ம எல்லோரும் சொல்கிற மாதிரி சொல்கிறதில்ல, நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. எல்லாமே சேங்ஷன் ஆகிருக்கு. உங்களுக்கு இன்னும் ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துல இந்த வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் அந்த வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆனால் இந்த இந்த பகுதியில் உள்ள இடங்கள் எல்லாமே விலை ரெண்டு மடங்கு மூணு மடங்கு போயிடும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல இடம் இது. கரெக்டாக பதினோரு சென்ட்டு ஹவுசிங் போர்டு. ஹவுசிங் போர்டுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. ஹவுசிங் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மீட்டர் வரும் மொத்தத்தில். தென்காசி பக்கத்தில், தென்காசி ஹவுசிங் போர்டு பக்கத்தில் ஒரு நல்ல ரேட்டுக்கு ஒரு நல்ல இடம் இது. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. மங்கம்மாள் சாலை நல்ல வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா இது. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு அடி இருக்குது ஃப்ரண்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜ். ஃப்யூச்சரில் கமர்ஷியல் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம் இது. ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே குவார்ட்டர்ஸ் வீடுகள்லாம் வந்துட்டுனா இந்த பகுதிகளில் கடை வைக்கிறதுக்கோ இல்லை தொழில் சார்ந்த தேவைகளுக்கோ நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வாங்கி போட்டிங்கன்னா ரேட்டு கம்மி தான். ஃப்யூச்சரில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு மடங்கு ஆயிரும் ரேட்டு. ரோடு பேஸில் என்ன ரேட்டு போகுது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. உள்ள லைனோ எதுவுமே எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அடி குறையாமல் வரும் நீளம்.
பேக் சைடு எல்கை வரப்பு தான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நாலு பக்கமும் வரப்பு இருக்குது. வரப்பு எல்கை நம்ம எடுத்து வேணால் வேலி போட்டுக்கலாம். இல்லை அப்படியே இருந்தாலும் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. ஹவுசிங் போர்டு ஏரியாவில் நம்மகிட்ட வீடுகளும் இருக்குது, ஃப்ளாட்டுகளும் இருக்குது, அப்ரூவல் அப்ரூவல் ஃப்ளாட்டும் இருக்குது, அன்அப்ரூவல் ஃப்ளாட்டும் இருக்குது. எதுனாலும் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே ஏரியாவில் நம்மகிட்ட சென்ட் எண்பதாயிரத்துலேருந்து இடங்கள் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு அஞ்சரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.